வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்று மகிழ்கிறோம். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பை முடித்திருக்கிறார். நூற்றுக்கணக்கான செய்தியாளர்கள் அங்கே குழுமியிருந்த அரங்கில் ஆதாரபூர்வமாக கர்நாடகாவில் உள்ள ஆலந்த் தொகுதியில் எத்தகைய வாக்கு திருட்டுக்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை ஆதாரபூர்வமாக யாருடைய வாக்குகள் நீக்கப்பட்டதோ அவர்களை அழைத்து, யார் அந்த வாக்குகளை நீக்கினாரோ அவரை அழைத்து நிற்க வைத்து செய்தியாளர் முன்பாக அவர்களை விசாரித்த போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என்னுடைய ஓட்டை நீக்கச் சொல்லி கருத்து தெரிவிக்கவில்லை, விண்ணப்பிக்கவில்லை என்று சம்பந்தப்பட்டவர் சொல்லுகிறார். வாக்குகளை அழித்ததாக சொல்லப்படும் நபரோ நான் அவ்வாறு செய்யவில்லை, எனக்கு அது பற்றி ஒன்றும் தெரியாது என்றும் சொல்லுகிறார். ஆக இந்த நபர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை செய்தியாளர்கள் முன்பாக அளித்திருக்கிறார்கள். நாடே பேரதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. எப்படி இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக செய்து இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். இன்றைக்கு நடக்கின்ற உலக அரங்கில் உக்ரைன் போரும் இந்த இஸ்ரேலின் அட்டூழியங்களும் ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதால், காசா மக்களின் பெருந்துயரம் உலகை இருக்கின்ற நடுநிலையாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி கொண்டிருப்பதால் இந்த திருட்டு தேர்தல் ஆணையத்தின் செய்தி இன்றைக்கு உலக மக்களால் கவனிக்கப்படாமல் இருக்கிறது. உலக மக்களால் என்ன, இந்திய மக்களே கொதித்திட வேண்டிய சூழல் இது. ஒவ்வொருவரும் கையில் கிடைத்த தொடப்பத்தையோ செருப்பையோ எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையர்களை, திருட்டு தேர்தல் ஆணையர்களை விரட்டி விரட்டி அடித்திருக்க வேண்டிய சூழல் இது. அந்த நேரத்தில் மக்கள் இங்கே அமைதியாக கடந்து போய் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. எந்த அடிப்படை உரிமை ஒருவருக்கு மறுக்கப்படுகிறது என்று பாருங்கள். நாம் நமக்கான அரசை, நமக்கான தலைவர்களை நாம் தேர்வு செய்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு சூழல்தான் அடிப்படையான ஜனநாயகமாகும். அந்த அடிப்படைக்கே வேட்டு வைக்கின்ற வேலையை இந்த திருட்டு தேர்தல் ஆணையமும் திருடர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நோக்கி விரலை நீட்டினார் ராகுல் காந்தி அவர்கள். ஆனால் ராகுல் காந்தியின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் வாயில் வாழைப்பழத்தை வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த திருடர்கள். இதற்கு பதிலளிக்கிறான் யார்? bjp காரர்கள் பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன அக்கறை? யாரையோ திருடன் என்று நாம் குற்றம் சாட்டினால் இன்னொருவன் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வருகிறான் என்றால் கூட்டு களவாணிகள் என்பதுதானே பொருள். ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய குற்றச்சாட்டில் தேர்தல் ஆணையத்தை தான் குறிப்பிடுகிறாரே தவிர bjp கட்சியையோ அமித்ஷாவையோ மோடியை குறித்தோ அவர் விரல் நீட்டவில்லை. அவருடைய குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க திருட்டு தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் இவர்களை நோக்கித்தான் இருக்கிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமை கட்டாயம் அந்த திருடர்களுக்கு இருக்கிறது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அனுராக் தாக்கூர் என்கின்ற bjp அமைச்சன் இதற்கு எதிர்க்க வருகிறான். அவனுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? அவனுக்கு ஏன் துடிக்கிறது? பிஜேபிக்காரர்கள் ஏன் அலறுகிறார்கள்? ஆக கூட்டு களவாணித்தனம். இவர்களுக்காகத்தானே அவன் திருடனாகிறான். இவர்களுக்காகத்தான் காங்கிரஸ் எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய சூழல் இருக்கிறதோ அங்கெல்லாம் வாக்காளர்களை வாக்கில்லாதவர்களாக மாற்றி வாக்கற்றவர்களாக ஆக்கி போலி வாக்காளர்களை அதிலே சேர்த்து ஒரு முகவரியில் ஒரே ஒரு அறையில் 68 பேர், ஒரே ஒரு வீட்டில் 1400 பேர், ஒரே ஒரு வீட்டில் 4000க்கு மேற்பட்ட முகவரியை ஒரே முகவரியில் இப்படி அட்டூழியங்களை, அயோக்கியத்தனங்களை, முள்ளமாரித்தனங்களை, திருட்டுத்தனங்களை, கள்ளத்தனங்களை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதன் காரணம் என்ன? இதையெல்லாம் செய்யப்பட்டதே தேர்தல் ஆணையத்தின் சம்மதத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இப்படியானால் இந்த நாட்டில் தேர்தல்கள் எப்படி ஜனநாயகபூர்வமாக நடக்க முடியும்? இவர்கள்தான் ஜெயித்துக் கொண்டே இருப்பார்கள் தொடர்ந்து என்றானால் எதற்கு இந்த தேர்தல் ஆணையம்? என்ன மயிருக்கு? அதையும் கலைத்து விடலாமே. இவர்களை எல்லாம் ஓட ஓட செருப்பால் அடிக்க வேண்டாமா? திருட்டு தேர்தல் ஆணையர்களை இழுத்து போட்டு அடித்திருந்தால் இன்றைக்கு இது நடந்திருக்குமா? இன்றைக்கும் மக்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்து கடந்து போகிறார்கள் என்பதுதான் வேதனையான ஒன்று. இவர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழ வேண்டும். எப்படி நேபாளிலே ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது, ஓட ஓட செருப்பால் அடித்தினார்கள். நிதி அமைச்சனை ஜட்டியோடு தூக்கி ஆற்றிலே வீசினார்கள் அந்த நாட்டு நிதியமைச்சரை. அவ்வளவு மக்கள் கோபமாக கொந்தளித்தார்கள். ஒரு முன்னாள் பிரதமரின் மனைவியை தீட்டு கொளுத்தி எரித்து சாகடித்தார்கள். இதுவெல்லாம் நியாயம் என்று நாம் கூறவில்லை. மக்களின் கோபம் எந்த அளவிற்கு கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு போகுமானால் அவர்கள் எதையும் செய்வார்கள் என்பதற்கான உதாரணங்கள். பங்களாதேஷிலே நடந்தது என்ன? அந்த அதிபர் ஓடி ஒளிந்து நம்முடைய ஷேக் ஹசீனா இன்றைக்கு இந்தியாவில் தான் தஞ்சம் புகுந்திருக்கிறார். ஆக வங்கதேசத்திலும் நேபாளிலும் நடைபெற்றிருப்பது, இலங்கையில் நடைபெற்றிருப்பது இந்தியாவில் நடக்கப் போவதற்கு அறிகுறிகள் என்றுதான் தென்படுகிறது. இந்த மக்கள் இத்தகைய வாக்கு திருட்டை எப்படி சகிப்பார்கள்? ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமையையே ஆட்டங்காணச் செய்கின்ற இந்த திருட்டு தேர்தல் ஆணையர்கள், களவாணிகள், இவர்கள் அடித்து துரத்தப்பட வேண்டியவர்கள்.
தெருவில் நிறுத்தி சுட்டுத் தள்ளப்பட வேண்டியவர்கள் மரண தண்டனைக்கு உரிய குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேச துரோகிகள். இந்த தேச துரோகிகளை மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது இந்த தேசத்தின் ஜனநாயக கட்டமைப்பிற்கே, அரசியலமைப்பு சாசனத்திற்கே மிகப்பெரிய அழிவை தேடித்தரும் என்பதுதான் அநேக மக்களின் நடுநிலையாளர்களின் பார்வையாக இருக்கிறது.